ஒரு கிளி உருகுது, உரிமையில் பழகுது, ஓ மைனா மைனா, அரும்புக தொடருது, என்னது குறும்புக வளருது, ஓ மைனா மைனா, இது ஒரு தொடர் கதை தானா? சூப்பரா இருக்கு. காலைல எந்திரிச்சதுல இருந்து இந்த பக்கம் ஒரு மாதிரி இந்த சைடு தட்டை, இந்த சைடு எள்ளு, அந்த சைடு தேங்காய் மரம், அங்கிட்டு வாழை மரம் அப்படி சொல்லிட்டு தாத்தா தானடா வர்றாங்க. இவன் அக்கப்போர் பெருவாரியான அக்கப்போர்.
யாரோட தோட்டத்தோட ஓனர்.
சூப்பரா இருக்கு லொக்கேஷன், எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு.
பாருங்க,
உங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் வாட்டில் வரத்துல நடந்து போய்கிட்டு இருக்கேன், வலிக்கிற போறேன்.
குட்டூஸ் ஓடுதுக்கா. எங்க எங்க போனவ?
ஆ
அந்த பூனைய பாத்தீங்களா?
முடியும்.
அது பேர் குட்டூஸ். அத்தை இங்க பாருங்க, எப்படி கூத்து பாருங்க.
சூப்பரா இருக்கு லொக்கேஷன், வேற லெவல்ல இருக்கு. தொடர்ச்சி அடுத்தடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறோம். பாய்.
இங்க பாருங்க.